பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக என் டி சந்திரமோகன் என்பவர் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. கான்ட்ராக்டரான இவர் தற்போது அ.தி.மு.க எம்ஜிஆர் மன்ற பெரம்பலூர் மாவட்ட இணைச் செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவர் வேட்பாளராக தேர்வானது எப்படி என்று பெரம்பலூர் மாவட்ட அதிமுகவினர் சிலரிடம் பேசினோம். சந்திரமோகன் தொகுதியில் பெரிதாக அறிமுகம் இல்லாதவர். கட்சியினர் பலருக்கே இவரை அதிகம் தெரியவில்லை. கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செய்வதில் ஈடுபாடாக இருப்பவர். இவருடைய அரசியல் பின்னணி என்று பார்த்தால், ஒரு காலத்தில் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்ட திமுக செயலாளராகவும் முன்னாள் அமைச்சராகவும் திருச்சியில் நின்று வென்ற ஒரே திமுக எம்பியாகவும் இப்போதைய அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்டவர்களையே வளர்த்து விட்டவராகவும் அரசியலில் கோலோச்சிய முக்கிய புள்ளியான செல்வராஜின் தம்பி துரைராஜின் மகன்தான் இந்த சந்திரமோகன். இதை தவிர வேறெந்த பின்புலமும் பெரிதாக இல்லை. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுதான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். அதன் பிறகு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பதவியை வாங்கிக் கொண்டு கான்ட்ராக்ட் வேலைகளை எடுத்து செய்து வந்தார். தேர்தல்களில் போட்டியிட வேண்டும், தனது பெரியப்பா திமுகவில் கோலோச்சியது போல தானும் அதிமுகவில் ஆளுமை செய்ய வேண்டும் என்று சந்திரமோகனுக்கு ஆசை. ஆனால் அவருக்கு கடந்த தேர்தல்களில் சீட்டு வழங்கப்படவில்லை. இந்நிலையில்தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூரில் அதிமுக சார்பில் கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியுற்ற முன்னாள் அமைச்சர் சிவபதியை இந்த முறையும் வேட்பாளராக்க எடப்பாடி பழனிசாமி விரும்பியதாக சொல்லப்பட்டது. ஆனால் சிவபதியோ எனக்கு சீட் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். அதற்கு காரணம் அவர் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பியதே காரணமாக சொல்லப்படுகிறது. அதோடு திமுக சார்பில் கே என் நேருவின் மகன் அருண் நேருவும் பாஜக சார்பில் பாரிவேந்தரும் நிற்பதால் பசையுள்ள அவர்கள் போட்டியிடும் போது தான் போட்டியிடுவது வெற்றியை தேடி தராது என்று நினைக்கிறார். இன்னும் பலரும் இதே போல சீட் வேண்டாம் என்று மறுத்த நிலையில் சந்திரமோகன் வாண்டடாக போய் நான் நிற்கிறேன் தலைவரே என்று தைரியமாக சொன்னதால் செல்வராஜின் தம்பி மகன் என்ற காரணத்திற்காக வேட்பாளராக்கி இருக்கிறார். எங்களுக்கு சீட் வேண்டாம் என்று அதிமுக முக்கிய புள்ளிகள் ஒதுங்கிக் கொண்ட தொகுதிகளில் பெரம்பலூரும் ஒன்று. இந்த நிலையில் ஜெயிப்போமோ இல்லையோ, இதன் மூலம் கட்சி தலைமை கவனத்தை ஈர்த்து விட்டோம், அதை வைத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு தொகுதியில் சீட் வாங்க எளிதாக இருக்கும், அப்போது ஜெயித்து மாநில அரசியலில் கால் பதிக்கலாம் என்று நினைத்துதான் சந்திரமோகன் பெரம்பலூர் வேட்பாளராக தன்னை அறிவிக்க சொல்லி வேட்பாளராகி இருக்கிறார். சுருக்கமாக சொல்வதானால் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க நினைப்பது போல் எம்பி தேர்தலில் போட்டியிடும் அறிமுகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினராக அடிபோடுகிறார் என்றார்கள்.